டாக்டர், எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து இம்ப்ளான்ட்டை பற்றி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறீங்களே, ஏன் இந்த பிரிட்ஜை பற்றி ஃபோக்கஸே பண்ணுறதில்ல?
ஏன்னு ஏன்?
இந்த பிரிட்ஜு போடுறது அப்படின்றதுக்கும் இம்ப்ளான்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
என்னவா இருக்கும்?
மொதல் வந்து நீங்கள் இந்த பிரிட்ஜுக்கு போடுற காசுக்கு உங்களுக்கு குறைஞ்ச விலையில இம்ப்ளான்ட் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதே பண்ணிக்கலாமே, ஏன் பிரிட்ஜு பண்ணணும்?
யா.
பிரிட்ஜுன்றது என்ன அப்படின்னா, இந்த சைடு இருக்க ஒரு நல்லா இருக்க பல்லையும் இந்த சைடு இருக்க நல்லா இருக்க பல்லையும் பாதியாக கரைச்சிட்டு நம்ம அதுக்கு மேலே ஒரு பல்லு கட்டுறது, இதுதான் வந்து பிரிட்ஜு. இதோட மெயின் டிஸ்அட்வான்டேஜ், பக்கத்தில் இருக்க நல்லா இருக்க பல்லை கரைக்கணும். நான் எனக்கு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா பண்ணிக்கவே மாட்டேன். இம்ப்ளான்ட் என்னன்னா, பக்கத்தில் பல் என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரிங்க, நம்ம எந்த பல்லை எடுத்திருக்கோமோ அந்த பல்லை கட்டுறதுக்கு டைரெக்டாக ஒரே ஒரு ஆர்டிஃபிஷியல் வேர் வச்சு அதுக்கு மேலே பல்லு கொடுத்துருவோம். இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் வேணால் இருக்கலாங்க. இந்த கடவா பல் நம்ம அது மாதிரி கட்டுறோம் அப்படின்னா ஒரு மூணு மாதம் வெயிட்டிங் பீரியட் இருக்கலாம். பிரிட்ஜுக்கும் இதுக்கும் என்ன பெரிய டிஃப்ரென்ஸ்னால், நல்லா இருக்க பல்லை நம்ம கரைக்காமல் நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ இதனால தாங்க எனக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது நான் வந்து இம்ப்ளான்ட் தான் பண்ணிக்குவேன். ஸோ நான் எனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறேனோ அதே தான் நான் வந்து மீதி பேருக்கும் சஜஸ்ட் பண்ணுவேன். இதில் நிறையா பேர் கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின் என்னென்னா, இம்ப்ளான்ட் வந்து இவ்வளோ காசாக இருக்கே, இதுக்கு நான் பிரிட்ஜே போயிடுவேனே அப்படின்றாங்க. இம்ப்ளான்ட்டும் பிரிட்ஜும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா காஸ்ட் எஃபெக்டிவ் இம்ப்ளான்ட்டும் கிடைக்குதுங்க மார்க்கெட்டில். ஸோ நீங்கள் உங்கள் டென்டிஸ்ட்டை கேட்டிங்கன்னா காஸ்ட் எஃபெக்டிவ் இம்ப்ளான்ட்டும் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு டென்டல் காலேஜஸ் இருக்குது, அங்கே போய் கூட நீங்கள் பண்ணிக்க முடியும். Thank you.